நம்மளுடைய பிரச்சனைகள் தீர்க்கும் வண்ணம், அதாவது ஒவ்வொரு நாளும் நாம் குழப்பத்தில் வாடிட்டோம், இனிமேல் குழப்பம் என்பது இல்லை. இந்த மாதம் எவ்வாறு இருக்கும்னா அவ்வளோ சிறப்பாக இருக்கும் ஐயா. தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் சுக்கிரன் ப்ளஸ் குரு 3 பேருமே எல்லாமே உங்களுக்கு ஆப்ஷன் தருவதுக்கு, அதாவது லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடியவரே இரண்டாம் இடம், ஐந்தாம் அதிபதியான இரண்டாம் இடத்துல வீட்டிருப்பது பெரிய பெரிய, அதாவது வரவு என்று சொல்லக்கூடியது பெத் அமௌண்ட் அப்படின்றோம் இல்லை. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது வைகாசி மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மேஷராசி நேயர்களே, ஐயா இந்த அன்பும் பண்பும் நிறைந்தவரே நீங்கள் தான். இனிமேல் மனதிற்கு இதமான நினைவுகள் எல்லாமே இனிமேல் கிடைக்க போகுது. ஒவ்வொரு மாதமும் கிடைக்கும். ஏன் சாமி நம்மளுக்கு மட்டும் இப்படி சொல்கிறீங்க? ஐயா அந்த குரோதி வருடம் நம்மளுக்கு என்னென்ன ஆப்ஷன் கொடுத்ததோ, ஏன்னா உங்கள் தலைவலி என்று சொல்லக்கூடிய குரு பகவானே இடம்பெயர்ந்து இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வைகாசி மாதத்திலே நம்மளுக்கு அந்த ஆப்ஷன்லாம் வெளியே வந்துட்டார். முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய இடத்துல 3 கிரகங்களின் அதிபதித்தன்மை வந்து ஏற்படுத்துகிறாங்க சுவாமி. ஐயா இந்த மாதத்தில் மாறுகின்ற தமிழ் மாதம் என்றாலே நாம் சூரியனை தான் குறிக்கும். சூரியனோடு சேர்ந்த குரு பகவான் ப்ளஸ்ஸு நம்ம ராசிநாதன், அதாவது இரண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானின் அடுத்த அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் இடம்பெயர்ந்து காணப்படுகிறார். இதை விட உங்களுக்கு என்னங்க வேணும்? நம்ம ராசிநாதன் இதுவரை 12வது மாதத்துல தான் இருந்தார். அதாவது நம்ம ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்தார் பாருங்க. அவர் மாறி பரிவர்த்தனை யோகம் இந்த மாதத்திலே பெறப்போறாருங்க. நம்மளுடைய பிரச்சனைகள் தீர்க்கும் வண்ணம், அதாவது ஒவ்வொரு நாளும் நாம் குழப்பத்தில் வாடிட்டோம், இனிமேல் குழப்பம் என்பது இல்லை. இந்த மாதம் எவ்வாறு இருக்கும்னா அவ்வளோ சிறப்பாக இருக்கும் ஐயா. தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் சுக்கிரன் ப்ளஸ் குரு 3 பேருமே எல்லாமே உங்களுக்கு ஆப்ஷன் தருவதுக்கு, அதாவது லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடியவரே இரண்டாம் இடம், ஐந்தாம் அதிபதியான இரண்டாம் இடத்துல வீட்டிருப்பது பெரிய பெரிய, அதாவது வரவு என்று சொல்லக்கூடியது பெத் அமௌண்ட் அப்படின்றோம் இல்லை. ஒரு மனுஷனுக்கு லம்ப் அமௌண்ட்டு கிடைக்க போகுதுனா இந்த மேஷராசிக்கு இந்த வைகாசி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 32 தேதி வரைக்கும் இருக்குது சுவாமி. இந்த மாதமே உங்களுக்கு 32 தேதி போயிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஒரு 2 டேஸு அதிகமாக, அதாவது 2 மாதங்கள் 2 தேதி நம்மளுக்கு அதிகமாக தான் வருது. இந்த மாதம் முழுவதும் சூரிய பகவான் நம்ம ரெண்டாம் வீட்டில் தான் இருக்க போகிறார். 1ஆம் தேதியிலிருந்து 32ஆம் தேதி வரைக்கும் நம்ம வீட்டிலே தான், இரண்டாவது வீட்டில் தான் இருக்க போகிறார். அவரோடு சேர்ந்த குரு பகவான், ஏன்னா அவர் இப்போ தான் இடம் பெயர்ந்தார். சித்திரை மாதம் தான் 15 தேதிக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு இடம் பெயர்ந்தார். அந்த குரு பகவானும் இரண்டாம் இடத்துல இருப்பது இதுவரை இல்லாமல் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் உடையக்கூடிய காலம். தடை என்பது முதல்ல உங்களுக்கு கிடையாதுங்க. மேஷராசியை பொறுத்தவரை இனிமேல் தடை என்று சொல்லக்கூடிய அமைப்பே கிடையாதுங்க, விடுங்க. அதே போல் நம்ம ரெண்டாம் அதிபதி என்று சொல்லுகிற நம்ம ராசியிலே வீட்டிருந்தார் பாருங்க சுக்கிர பகவான், அவரும் இடம்பெயர்ந்து இரண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய ஆட்சி பெற்று அவருடைய சொந்த வீட்டில் அவர் ஆட்சி பெறுகிறார்.
என்னங்க வேணும் உங்களுக்கு? இதை விட இந்த மாதம் இந்த வைகாசி மாதம் நம்மளுக்கு கொடுக்கறது, அதாவது பெரிய பெரிய கிரகங்கள் கொடுக்க வேண்டிய பலாபலங்களை இந்த மாத கிரகங்களே கொடுத்துட்டு போனால் இது கண்டிப்பாக நடக்க போகுது. சுப கிரகங்கள் சுபத்துவமான தன்மையோடு நாம் ரெண்டாம் இடத்துல இருந்தாலே பெரிய பெரிய முன்னேற்றம், பெரிய பெரிய அதாவது வீழ்ச்சியிலிருந்து மீட்டெடுக்கக்கூடிய காலம் என்று தான் சொல்லியிருக்காங்க. வேலை வாய்ப்பு இல்லையா? வேலை வாய்ப்பு கிடைக்கப் போகிறது. முதல்ல கல்வி என்று சொல்லக்கூடிய அமைப்பு ஐயா. ஒரு மனுஷனுக்கு தேவை ஆரம்ப நிலை கல்வி. அந்த கல்வித்தரம் உயரக்கூடிய காலம் இதோ வந்துவிட்டது மேஷராசிக்காரங்களுக்கு. உயர்மட்ட படிப்பு என்று சொல்லக்கூடிய நீட் எக்ஸாம் என்ற மாதிரி அந்த நீட்டு மட்டும் இல்லை சுவாமி, இன்ஜினியரிங் ஆகட்டும், பெரிய பெரிய கல்வித்தரம்னு சொல்கிறக்கூடிய IT department, இந்த டிபார்ட்மெண்ட்டு அந்த டிபார்ட்மெண்ட்டு சொல்கிறோம் இல்லை, இந்த கல்வித்தரத்துக்கு அதிகப்படியான முக்கியத்துவத்தை கொடுக்கின்ற மாதமாக இந்த வைகாசி மாதம் தென்படும். பிரச்சனையிலேருந்து நாம் வெளியே வரப்போகிறோம் சாமி. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் பிரிவினையாகட்டும் பிரச்சனைகளாகட்டும், இதுவரை கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடு கொஞ்சம் கொஞ்சமாக விலகி மனசுக்கு சாந்தம் தரக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு முன்னேற்றம் தரப்போது இந்த மாதம் வைகாசி மாதம் முழுவதும். தன்னம்பிக்கை, முதல்ல ஒரு மனுஷனுக்கு நம்பிக்கை இல்லாமல், நம்பிக்கை தான் வாழ்க்கை. நாளை பொழுது நன்றாக இருக்கும் என்றாலும் அது நம்பிக்கையோடு வாழ்ந்திருந்தால்தான். ஏன்னா தூங்கி எழுந்தாதான் நிலை. முதல்ல ஒரு மனுஷனுக்கு அந்த தூங்கி எழுங்கும் பழக்கமே விடிந்தாலே நம்ம உயிர் பெற்றதாக தான் அர்த்தமே. நாம் தூக்கத்திலேருந்து எழுந்து வந்தாவே ஆழ்ந்த தூக்கத்தை விட்டுட்டு வெளியே வரேன்னா மனுஷன் திரும்ப உயிர் பெற்று வந்ததுக்கு தான் அர்த்தம். அதனால தான் இறைவனிடத்தில் திருப்பி இறைவன் சூரிய நமஸ்காரம் செய்கிறோம். ஏன்னா இறைவனோட வழிபாடு தான் நம்மளுக்கு முக்கியம். இந்த சூரிய நமஸ்காரம் இந்த மாதத்தில் செய்யும் பொழுதெல்லாம் வைகாசி விசாகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இந்த மாதத்தில் அந்த முருகப்பெருமான் நம்ம அருள் திருவருள் கொடுக்கக்கூடிய மாதமாகவும் கிருத்திகை மாதமும் சேர்ந்து ஒன்றாக வரும். அமாவாசையும் கிருத்திகை ஒன்றா சேர்ந்து வரக்கூடிய மாதம் இந்த வைகாசி மாதம். மிகவும் சிறப்பினை தரக்கூடிய மாதம் என்றாலும் இந்த மாதம்தான். அதனால தான் முருகப்பெருமானை வழிபடணும். மேஷராசிக்காரங்க அனைவரும் முருகப்பெருமானை வழிபடும்பொழுது உங்கள் தீவினைகள் அனைத்தும், அதாவது கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும், அந்த வேல் மாறல் என்று சொல்லக்கூடிய பாடல்களை செய்து கொள்ள நமக்கு தீவினைகள் அனைத்தும் மறகி எல்லாமே மறைஞ்சிடுங்க. இனிமேல் நான் உங்களுக்கு ஏற்புடைய காலம்தான் அனைத்துமே. செல்வங்கள் சேரக்கூடிய வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். நான் இல்லைன்னு சொல்ல, கல்வியில் பெரிய முன்னேற்றம், கல்வி சார்ந்த விஷயங்களை நம்மளுக்கு எதுவுமே தடை என்பது இனிமேல் கிடைக்கவே கிடைக்காது சுவாமி. உயர்நிலை கல்வி ஆகட்டும், முதுநிலை கல்வியாகட்டும், எதுவாக இருப்பினும் இனிமேல் கல்வியில் தடை என்பது இருக்காதுங்க. திருமண தடை முக்கியமாக இன்னொன்று ஆப்ஷன் கூட சொல்லிடணும். மேஷராசிக்கு இந்த முறை இந்த மாதம் திருமண ஏற்பாடுகள் சீக்கிரமாக வந்து நடைபெறக்கூடிய காலமாக இந்த மேஷராசி அனைவருக்குமே, அதாவது அஸ்வினி ஆகட்டும், பரணி ஆகட்டும், கிருத்திகை ஆகட்டும், ஒரு பாதம் உடையவர்களாகட்டும், இந்த மூன்றுவருக்கும், ஏன்னா குரு பகவானும் விட்டு விலகி அந்த கார்த்திகை நட்சத்திரத்தை தாண்டி சென்றுட்டார். அதனால் உங்களுக்கு எந்த தொந்தரவும் கிடையாது. சுக்கிர பகவான் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் அதிபதி ஆட்சி பெற்று காணப்படுவது 7ஆம் தேதிக்கு அப்புறம் ஆட்சி பெறுகிறார். வைகாசி 7க்கு அப்புறம் அவருடைய சொந்த வீட்டில் அவர் ஆட்சி பெற்று குரு சுக்கிரன் சூரியன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு அதுவும் இல்லாமல் 13 தேதிக்கு அப்புறம் புதன் பகவானும் அவர் நீச்சகதியிலிருந்து வெளிவந்து நம்ம ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் வீட்டிலே வந்து சரண்டர் ஆகிறாரு. மேஷம் அதுவும் இல்லாமல் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 23 தேதிக்கு அப்புறம் அவரும் வெளியே வந்துடுறாரு ஐயா. எதிலிருந்து மீனத்திலிருந்து இருந்து செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் பொழுது உங்கள் நிலைமை, அதாவது திடகாத்திரம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, ஒரு மனுஷன் ஒரு தன்னம்பிக்கையோட தைரியத்தோடு வாழறானா இந்த மாதம் வைகாசி மாதம் முழுவதும் மேஷராசிக்காரங்க தன்னம்பிக்கையோடு தான் வாழ போகிறாங்க. நல்ல தனவரவு திறக்கின்ற பாக்கியம் கண்டிப்பாக இருக்குது. இனிமேல் பயப்படுற அவசியமே இல்லை சுவாமி. ஐயா நான் கடன் பிரச்சனையில் மாட்டிக்கினேன், நோய் நொடியில் பிரச்சனையில் மாட்டிக்கினேன், எல்லா விதமான பிரச்சனையிலும் வெளிவரக்கூடிய காலம் இந்த ராசி மேஷராசிக்கு வைகாசி மாதம் தான் சுவாமி. நல்ல முன்னேற்றமும் நல்ல செயல் திட்டங்களும் நம் வாழ்வில் காணப்போகிறோம். நல்லதே நடக்க போகுது சுவாமி, அதுதான் சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்ல போனால் திடீர் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் நம்மளுக்கு மேஷராசிக்காரங்களுக்கு இந்த வைகாசி மாதங்கள் கண்டிப்பாக ஏற்புடைய மாதமாக இருக்கும். காதல் திருமணங்கள் ஏற்புடைய மாதமாக இந்த மாதம் திகழப்போகிறது. திடீர் திருமணங்கள், அதாவது திருமண வயது உடைய காதலிச்சுட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன் ஐயா. இந்த மாதம் திடீர் திருமணங்கள் நம்மளுக்கு ஏற்பட்டு நல்ல முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய வாழ்க்கை முறையை மாற்றி அமைக்கக்கூடிய காலத்திலும் இந்த வைகாசி மாதம் முதல் மாதமே நம்மளுக்கு சரியான மாதமாக இருக்குது சுவாமி. நீங்கள் பின் எடுக்க போகிறீங்க மேஷராசிக்காரங்க, இனிமேல் உங்களை எதுவுமே பண்ண முடியாது. ஆப்ஷன் டபுள் டபுளாக கொடுக்க போகிறார் நம்மளுக்கு. ஆஃபர் தாங்க, உங்கள் காலம் முழுவதும் ஆஃபர் தாங்க. இனிமேல் வருகின்ற காலங்கள் எல்லாமே ஆஃபர் ஆஃபர் ஆஃபர். மனதிற்கு இதமான அளவுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நிலவி போதுங்க. இனிமேல் அதெல்லாம் எந்த தொந்தரவும் கிடையாது. பிள்ளைகள் வழிவந்த கல்வி பிரச்சனை நீங்க போது. சுயதொழில் செய்து கொண்டிருக்கிறவர் அனைவருக்கும் பெரிய பெரிய முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. பிரான்ச்செல்லாம் ஓப்பன் பண்ண போகிறோம் சார். நீங்களாம் எதுவும் காவல் இலாக்கா சம்மந்தப்பட்டு வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய காலம். காவல் அனுப்பு மற்றும் பணி என்று சொல்லக்கூடிய அமைப்பு வேலை செய்கிறவங்களாகட்டும், இந்த மருத்துவம் சார்ந்த விஷயங்களில் வேலை செய்கிறவங்களுக்காகட்டும், இனிமேல் பெரிய பெரிய அவங்களுக்கு பெரிய பெரிய நல்ல முன்னேற்றம் இந்த மேஷராசிக்காரங்களுக்கு ஏற்பட போகிறது. தீவினைகள் அகலப்போகுது. முதல்ல அதை தான் சொல்லணும். நம்மளுக்கு நன்மை செய்கிறோமோ இல்லையோ, தீவினைகள் வராத வண்ணம் இருப்பதே பெரிய நல்லது. ஒரு மனுஷனுக்கு கெட்டது நடக்காமல் இருந்தாவே போதும், அது எப்படின்னா சம்பாரிச்சாவது நம்ம வாழ்ந்துடலாம். தீவினைகள் என்று சொல்லக்கூடிய நோய், கடன் என்று சொல்லக்கூடிய அமைப்புகள் எல்லாமே டவுன் ஸ்டேஜ் தாங்க. அதெல்லாம் இனிமேல் நம்மளை தொடராதுங்க, விடுங்க. இனிமேல் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.